ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோடுக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்டா வரப்போற அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, சுஜி, டோலின் அண்ட் சிவகாமி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரணுமா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியா கவனிச்சு பதில சொல்லுங்க. நீங்களும் நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம், வாங்க போலாம்.
அடியே மருமகளே, தாத்தா எம்புட்டு தூரம் அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்காரு, அசதியா இருக்க மாட்டாரு. போய் காப்பு தண்ணி கொண்டு வாடி, போடி, பாத்துக்கிட்டே இருக்க. ஐயோ, நம்ம போன அந்த தாத்தா எதுவும் உளறிட்டாருனா. சரி தேந்த போறேன் தாத்தா, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
சரிம்மா தாயே, நீ போ போ.
ஏன் தாத்தா உங்க பேர் என்ன?
எனக்கு இருக்குதுமா நிறைய பேரு, ஆண்டி பிச்சை அப்படின்னு.
என்னையா சொல்றாரு? ஆண்டி பிச்சை என்ன இதெல்லாம் பேரு?
அடியே மொட்டச்சி, கிராமத்துல எல்லாம் அப்படி தாண்டி வைப்பாங்க, கண்டுக்காத கண்டுக்காத, விடு விடு. ஆனா என் பேத்தி ரீட்டா இருக்கா பாரு, என்ன இந்தியன் தாத்தா இந்தியன் தாத்தா தான் கூப்பிடுவா.
அப்படியா? அப்ப நாங்களும் அதே சொல்றோம் இந்தியன் தாத்தா. மருமகளே, நல்லா சூடா தானே போட்டு வந்திருக்க, குடு குடு தாத்தா, வாங்கி குடிங்க. ஆமாத்தே, நல்ல ஸ்பெஷலா தான் போட்டு வந்திருக்கேன் தாத்தாக்கு. தாத்தா இந்தாங்க காஃபி குடிங்க.
இந்தா இதுல ஊத்துமா, எனக்கு இதுல சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஐயே, என்ன இது, பிச்சைக்காரெல்லாம் அலுமினிய தட்டு வச்சிருப்பானே அது மாதிரி இருக்கு, இதுல ஊத்த சொல்றாரு. ஐயோ தாத்தா, பழக்க தோசத்துல இதை நீட்டுறியே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? இந்த மொட்டைச்சிக்கு சந்தேகம் வந்துட்டா அப்படித்தானே. தாத்தா இதுலயே குடிங்க.
அட என்னம்மா, ஐயையோ அதுலெல்லாம் குடிச்சா எனக்கு குடிச்ச மாதிரி இருக்காது, இதுலயே ஊத்துமா நான் குடிச்சுக்கிறேன்.
என்ன இளவு இது? அத்தை அத்தை நீங்க ஒண்ணும் பாக்காதீங்க. தாத்தா அப்பையில இருந்தே பழச மறக்காம எங்க பாட்டி சாப்பிட்ட தட்டு டம்ளர்ல தான் சாப்பிடுவாரு. இல்ல தாத்தா?
ஆமாம்மா ஆமாம்மா, என் பொண்டாட்டி ஞாபகமா இதுல வச்சிருக்கேன், இதுலயே ஊத்துமா.
யோ சொட்ட, பாத்தியா, எம்புட்டு வசதி இருந்தாலும் பொண்டாட்டிய மறக்காம பொண்டாட்டி சாப்பிட்டு வச்ச எச்சி தட்டுல சாப்பிடுறாரு. நீயும் தான் இருக்கியே ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லாம.
அடியை மொட்டச்சி, அவரு பொண்டாட்டினால தட்டை வச்சிருக்கு, நீ தட்டியும் சேர்த்து சாப்பிடுறாளாச்சே. அட அடே அடே, நல்ல ருசியான காப்பிமா. இந்த மாதிரி காப்பிலாம் சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு, ஒரு பயலும் வாங்கி தர மாட்டுறாங்க பிச்சைக்கார பயலுக.
அடியே ரீட்டா, என்ன சொல்றாரு உங்க தாத்தா? அது ஒண்ணும் இல்லத்தே, எங்க பாட்டி நல்ல டீ காஃபி போடுவாங்க. அவர் செத்ததுக்கு அப்புறம் எங்க தாத்தா பாவம் எதுவுமே இல்லாம இப்படி ஆயிட்டாரு. அதை தான் சொல்லி புலம்புறாரு. இல்ல தாத்தா?
ஆமா ஆமா ஆமா.
தாத்தா கொஞ்சமாவது நடிக்க கத்துக்க தாத்தா, இல்லைன்னா இந்த மொட்டைச்சிக்கிட்ட நான் மாட்டிக்குவேன். ஒரிஜினல் பிச்சைக்கார மாதிரியே ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் பார்த்து நடி.
சரிம்மா சொல்லிட்டேல, இனிமே என் நடிப்பை பாரு.
அடியே ரீட்டா சீக்கிரம் போ, தாத்தாக்கு தேவையானதெல்லாம் சம, போ போ. ஆ சரிங்க தே. தாத்தா பார்த்து நடந்துக்கோங்க, நான் போய் சமைச்சிட்டு வரேன். சரி சரி, அப்படியே நம்ம பேச்சு கொடுக்க வேண்டியதான். என்ன இந்தியன் தாத்தா, ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? உங்க ஊர்ல எப்படி இருக்கு?
என்னம்மா எல்லாமே நம்ம ஊர் தான். நான் போன இடம்லாம் எனக்கு சொந்தமாக்கிக்குவேன், அதுல ஒன்னும் குறை கிடையாது.
என்னது போன இடம்லாம் சொந்தமாக்கிக்குவாரா? என்ன சொல்றாரு? ஓஹோ, அவ்வளவு வசதியானவர் போல, பாக்குறதெல்லாம் வாங்கி போட்டுருவாரு போல காசு கொடுத்து. அது சரி, நீங்க இங்க வந்துட்டீங்க பேத்தி விசேஷத்துக்கு, அங்க உங்க நிலப்பணத்தெல்லாம் யார் பாத்துக்கிறா?
ஆமா, நிலம் பணம் இருந்தா நான் ஏன் இங்க உட்காந்துருக்கேன்? என்னத்த செய்யறது? அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லிட்டு தாம்மா வந்திருக்கேன். எல்லாரும் பாத்துக்குவாங்க சேர்ந்து. நான் போறதுக்குள்ள நான் பிச்சை எடுக்கிற இடத்த யாரும் புடிச்சிடக்கூடாது. அதுக்குதான் இடம் போட்டு வந்திருக்கேன். பாப்போம்.
தாத்தா அப்படிலாம் நம்பி விட்டுட்டு வராதீங்க சரியா? இந்த காலத்துல சொந்த பந்தத்தையே நம்ப முடியல, நீங்க என்னது உங்க ஃப்ரெண்ட்ஸை நம்பி விட்டுட்டு வந்தேன்னு சொல்றீங்க? நீங்க வரத்துக்குள்ள எவனாவது உங்க இடத்த ஆட்டையே போட்டுற போறான்.
விட்டுருவனா? என் இடத்த எவனாவது ஆட்டைய போடணும்னு நினைச்சான் அம்புட்டுதான் அவன் கையில இருக்க தட்டை புடுங்கிருவேல.
என்னது தட்டை புடுங்கிருவீங்களா?
அது ஒண்ணும் இல்லம்மா, எல்லாத்தையும் புடுங்கி தட்டை கொடுத்து பிச்சை எடுக்க விட்டுருவேன்னு சொல்ல வந்தேன். அம்புட்டுதான்.
ஓ சரி சரி, சீக்கிரம் பேத்திக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடுத்தீங்கன்னா பேத்தியும் சந்தோஷமா இருப்பால.
பொண்ணுண்டு செத்த சும்மா இருக்கியா? வந்தோடனே அவரை போட்டு நோண்டு நோண்டு நோண்டாத, பாவம் அவரே அசதியா இருக்காரு. ஐயா நீங்க போய் கொஞ்சம் படுத்துக்கங்க. இருக்கட்டும்பா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
யோ செத்து சும்மா இரு, எல்லாத்தையும் இப்பயே பேச ஆரம்பிச்சாதான் போறதுக்குள்ள சொத்து பத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு போவாரு. நீ வாயை மூடு, போய் நீ எப்போதும் பாக்குற வேலையை பாரு. படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்துட்டு பாட்டு பாடிட்டல, போ போ.
அம்மா அம்மா.
வா தமிழ் செல்வி, என்ன வேணும்? ஏதாவது சாப்பிட்றியா? டீ காப்பி எதுவும் போட்டு தரட்டா சொல்லுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, சும்மா தான் வந்தேன். சமைச்சிட்டு இருக்கீங்களா? நான் வேணா உதவி செய்வா ஏதாவது சமையலுக்கு?
அதெல்லாம் வேணாம் தமிழ் செல்வி, பரவாயில்ல இருக்கட்டும். உனக்கு ஏதாவது வேணுமான்னு சொல்லு, செஞ்சு தரேன்.
ஐயோ வேணாமா வேணாமா. ஏமா நான் இந்த வீட்டுக்கு வேலை செய்ய தான் வந்தேன். அப்ப நான் எம்பிட்டு வேலை பார்த்திருக்கேன். விடுங்கம்மா, நான் உங்களுக்கு வேலை பார்த்து தரேன்.
அதெல்லாம் வேணாம் தமிழ் செல்வி, அவருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். அதனாலதான் நீ எதுவும் சமைக்க வேணாம் சரியா? உனக்கு ஏதாவது வேணா நான் சமைச்சு தரேன். அது சரி, துணிமணிலாம் மாத்தாமலே இருக்க, அதே துணியை போட்டுட்டு இருக்க, அதான் பாண்டி வாங்கி கொடுத்தால மாத்த வேண்டியதானே?
இல்லம்மா, அது வந்து அது வந்து
என்ன தம்பி இன்னும் பாண்டியப்பா பேசுனதே நினைச்சிட்டு இருக்கியா? அது பேசுனது தப்பு தான், அதுக்காக இப்படி இருக்காத தமிழ் செல்வி, துணியெல்லாம் மாத்திக்கோ.
ஐயோ இல்லைம்மா, ஐயா பேசுனதுல எந்த தப்பும் இல்லை. இருந்தாலும் எனக்கு தான் சங்கடமா இருக்கு. என்ன இருந்தாலும் அது ஐயாவோட காசு தானே, அதனால தான் மாற்ற மனசு வர மாட்டுது.
தமிழ்செல்வி, அதான் சொல்றேன்ல, அவரு பாண்டி மேல உள்ள கோவத்துல பேசிட்டாரு. என்ன இருந்தாலும் அவரோட புள்ள இல்லையா, அவர் பேச்ச மீறி உன் கழுத்துல தாலி கட்டிட்டான்ல, அந்த கோவத்துல பேசிட்டாரு தமிழ்செல்வி. இதுக்காக நீ கோச்சிட்டு இருக்கலாமா? நீ ட்ரெஸ்ஸை மாத்திக்க போ.
இல்லைம்மா வேணாம்மா, என்ன இருந்தாலும் உங்க புள்ள சம்பாரிச்சு எனக்கு வாங்கி கொடுத்தா அது வேற. என்ன இருந்தாலும் இது ஐயாவோட காசு, வேணாம்மா இருக்கட்டும்மா.
மதனி, என்ன இருந்தாலும் வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கத்தானே செய்யும்.
லக்ஷ்மி, என்ன சொல்ற நீ?
இல்ல மதனி, நம்ம தமிழ் செல்வி என்ன இருந்தாலும் ஏழை வீட்டு பொண்ணு தான். ஏழைங்களுக்கெல்லாம் காசு பணம் இல்லாட்டியும் ரோஷம்லாம் அதிகமாக தான் இருக்கும் தெரியும்ல. அதான் அண்ணன் சொன்னதுக்கு மனசு கஷ்டப்பட்டு ரோஷமா இருக்கா போல தமிழ் செல்வி. என்ன தமிழ் செல்வி?
ஏன் தமிழ்செல்வி, என்ன இருந்தாலும் உங்க மாமனார் தானே, இதனால என்னம்மா?
ஆ, நம்ம மாமனான்னு சொல்லலாம். அண்ணன் தான் இன்னும் மருமகளா ஏத்துக்கலையே. உரிமையா செஞ்சா வாங்கிக்கலாம். அண்ணன் கேவலப்படுத்தி சொன்னா யாரா இருந்தாலும் மனசு தாங்காதுல. தமிழ் செல்வி வேற ஏழை வீட்டு புள்ள, பாவம், சொல்லுனா அவளுக்கு சுடாதா?
தமிழ்செல்வி, இதெல்லாம் மனசுல வச்சுக்காதமா, சொன்னா கேளு.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, இருக்கட்டும் பரவாயில்ல.
என்னமோ தமிழ் செல்வி தான் புருஷன் சம்பாரிச்சு துணிமணி வாங்கி தருவான்னு கனவு கண்டுட்டு இருக்கான் போல. பாண்டி இருக்கிற நிலைமைக்கு எங்க அவன் போய் சம்பாதிக்க முடியும்? பாவம். ம், வீடை விட்டா அப்பா கடையில போய் உட்கார முடியும், அப்பாவோட நிலத்துல விவசாயம் பண்ண முடியும், அப்படிதான் செய்ய முடியும். என்ன இருந்தாலும் அப்பா வீட்டு காசுல தான் செஞ்சாகணும். தமிழ், உன் ரோஷத்தெல்லாம் கட்டுப்படுத்திக்க சரியா? நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். அண்ணன் சொன்னா சொல்லிட்டு போறாரு, நீ போய் துணிமணியை மாத்திக்கோ.
அத்தை அத்தை, இப்ப எதுக்கு தமிழ் செல்வி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
டே பாண்டி, என்னடா சொல்ற? நான் என்ன சொன்னேன் உன் பொண்டாட்டிய? ஒன்னும் சொல்லல. தமிழ் செல்விக்கு ரோஷமா இருக்கா, அது வேணாம் தான் சொன்னேன். எனக்கு எதுக்குப்பா வம்பு? உன் பொண்டாட்டி நீ சம்பாரிச்சு கொடுத்தாதான் துணி கட்டிக்குவா போல.
டேய் பாண்டி, நீ ஏன் தமிழ்செல்விக்கு எடுத்து சொல்லக்கூடாதா? உங்க வாய்க்கு அந்த மாதிரி பேசுறாரு, அதுக்காக ரோசப்பட்டு துணி கட்டாம இருந்தா இது பழைய துணியே போட்டுட்டு இருக்காடா, நீயாவது எடுத்து சொல்லுடா.
அம்மா விடுமா, அதை நான் பாத்துக்கிறேன். அது சரி, நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டு வரேம்மா. தமிழ்செல்வி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் பாண்டி, எங்கடா போற? சாப்பிட்டு போடா.
ம், எங்க போக போறான்? கழுதை கெட்டா குட்டிச்சவரு, அவன் ஃப்ரெண்டை எவனாவது பார்க்க போவான். இதுல என்ன புதுசா கேள்வி கேட்குறீங்க மதனி? நீ போயிட்டு வா பாண்டி.
அம்மா, நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் வெளியே போறேன், வந்து சொல்றேன். தமிழ்செல்வி வந்துடுறேன். அம்மா, தமிழ்செல்வி பாத்துக்கோங்க.
ஆ சரிப்பா பாண்டி, போயிட்டு வா.
தமிழ்செல்வி வரேன்.
ஆ சரிங்க.
தமிழ்செல்வி, நீ ரூமுக்கு போமா, அத்தை சாப்பாடு சமைச்சிட்டு கூப்பிடுறேன், போ.
ஆ சரிம்மா.
இந்த மூளை கிளம்புனவன் எங்க போறான்னு தெரியலையே. வெட்டி பயலா தானே வீட்டில் இருப்பான், இப்போ எங்க போறான்னு தெரியலையே. உடனே இதை ஜோஜி கிட்ட சொல்லுவோம்.
டோலின், டோலின் யாரு? அட பாண்டியனே, வாங்கனே. இங்க டோலின் நான் தானே டோலினு, என்ன தெரியலையா? சொல்லுங்கண்ணே. இங்க வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நேத்து ரவி கூட சொல்லியிருந்தான்ல. ஆமாண்ணே, ரவி கிட்ட நான் தான் சொல்லியிருந்தேன். இந்த மெக்கானிக்ல ஹெல்ப்பரா வேலைக்கு வேணும், ஆள் இருக்கானே சொல்லுங்க. ஆமா டோலின், ஆள் இருக்காங்க, அதான் கேட்டேன். இப்ப இருந்தே வேலைக்கு சேர்ந்துக்கலாமா? ஆ ரெடியா இருக்குனே, வேலைக்கு ஆள் இல்லாம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சொல்லுங்கண்ணே, யாரு? டோலின், அது வந்து நான் தான் வேலைக்கு வந்தேன்.
என்ன சொல்றீங்க? நீங்க வேலைக்கு வந்தீங்களா? பாண்டியனே, இதெல்லாம் ஊருக்குள்ள யாராவது பார்த்தாங்கன்னா அம்பிட்டு தான் எனக்கு ஒன்னே போட்டுருவாங்க. நீங்க இந்த ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய ஆளு, பண்ணையாரோட மகன், நீங்க எப்படி என்னோட மெக்கானிக் கடையில அழுக்கு இதுல வேலை பார்ப்பீங்க சொல்லுங்க? டோலின், அதெல்லாம் பழைய கதைப்பா. எனக்கு இப்ப வேலைக்கு வேணும், நான் சொந்தமா நின்று சம்பாதிக்கணும், அதுக்கு தான். இப்ப வேலை இருக்கா இல்லையா? அண்ணே வேலைலாம் இருக்குண்ணே, ஆனா உங்களுக்கு தர அளவுக்கு என்கிட்ட வேலை இல்லைங்க. சும்மா ஹெல்ப் தான் பண்ணணும், வண்டியை கழட்டுறது பார்ட்ஸ் மாட்டுறது தான். இதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. இங்க வேர்க்கும் ஏசிலாம் கிடையாதுண்ணே. டோலின், எனக்கு ஏசி வசதி அதெல்லாம் தேவையில்லை, நான் சொந்தமா சம்பாதிக்கணும் அம்பிட்டு தான். இப்போ எனக்கு வேலை தரப்போறியா இல்லையா? அண்ணே சொன்னா புரிஞ்சுக்கோங்கண்ணே, உங்களுக்கு வேலை கொடுத்தா அம்பிட்டு தான். பண்ணையாருக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு ஒன்னே போட்டுருவாருண்ணே. டோலின், இப்போ நான் பண்ணையார் பையனா வந்து உன்கிட்ட வேலை கேட்கல, நான் பாண்டியா வந்து கேட்கறேன், எனக்கு வேலை கொடு. நீ வேலை கொடுக்கலன்னா நான் எங்கேயாவது வேலைக்கு போக தான் போறேன். ஆனா இப்போ எனக்கு அவசரமா தேவைப்படுது, என் பொண்டாட்டியை நான் பாத்துக்கணும், நான் சம்பாரிச்சு என் சொந்த காசுல பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு தான் டோலின், தயவு செஞ்சு இந்த ஹெல்ப் பண்ணுப்பா. ஐயோ அண்ணே புரியுதுண்ணே, இருந்தாலும் நீங்க எப்படி ஏன் பற்றையில? ஐயோ டோலின், தயவு செஞ்சு சொன்னா கேளுப்பா, வேலை இருந்தா சொல்லுப்பா, நான் செய்யறேன்ப்பா. எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லப்பா, நான் செய்யறேன்ப்பா. அண்ணே என்ன சங்கடப்படுத்தாதீங்கண்ணே, உங்களுக்கு வேலை கொடுத்தா என் நிலைமை என்ன ஆகுறது சொல்லுங்க. இந்த ஊருக்கே படி அளக்கிறவரு உங்க அப்பா, அவரோட பையனுக்கு நான் வேலை கொடுக்கறதா? ஐயோ ஊர்ல எல்லாரும் எனக்கு கல்ல கொண்டே அடிப்பாங்கண்ணே. டோலின், நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன் சரியா? எனக்கு வேலை வேணும், நான் இங்கேருந்து வேலை பார்க்கறேன், நீ யார்கிட்டயும் சொல்லாத, யாருக்கும் தெரிய போறதில்ல. சரி இப்படி தூரம் சொல்றீங்க பரவாயில்ல, சரி வாங்க. டோலின், ஒரே ஒரு சின்ன உதவி பண்ணுப்பா நீ. சொல்லுங்கண்ணே, என்ன பண்ணணும்? எனக்கு இன்னைக்கு வேலை பார்த்து முடிச்சோன்னே கொஞ்சம் சம்பள காசு மட்டும் கொடுத்துருப்பா. அண்ணே அன்னன்னைக்கு காசு அன்னன்னைக்கு வாங்கிக்கங்கண்ணே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஆனா உங்களை வேலை வாங்குறது தான் எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு, எப்படி வேலை வாங்குறதுன்னு தெரியல. தம்பி, என்னை வந்து நீ பண்ணையார் பையனா பார்க்காத, என்னையும் ஒரு வேலைக்காரனா பாரு சரியா? நான் இப்ப பண்ணையார் பையனா வரல, நான் சாதாரண மனுஷனா தான் வந்திருக்கேன். சொல்லு என்ன வேலை செய்யணும்? சரி பாண்டியனே, அந்த வெள்ளை வண்டியை போய் கொஞ்சம் பாருங்க, ஆ ஏதாவது இருந்தா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். சரிப்பா. தமிழ் செல்வி, எனக்கு இந்த மெக்கானிக் வேலையெல்லாம் தெரியாது, ஆனா நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும் தான் இப்போதைக்கு நான் கிடைச்ச வேலைக்கு வந்திருக்கேன். நான் இன்னைக்கு எப்படியாவது என் காசுல உனக்கு துணிமணி வாங்கிட்டு வந்து தருவேன். ஐயோ யார்கிட்ட மாட்ட போறனோ, பாண்டியன் என்ன வேலைக்கு வச்சிருக்கேன் வேற. ஐயோ என்ன வேலையெல்லாம் ஒழுங்கா போதா? ஏப்பா ராசு, எம்புட்டு நேரம் களை எடுப்ப நீ? இந்த எடுத்துட்டு இருக்கேன் முனிசு, முடிஞ்சிருப்பா முடிஞ்சிரும். இல்ல இல்ல, உனக்கு களை எடுக்க தெரியுமா தெரியாதா? இம்புட்டு நேரம் இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தா அடுத்த வேலையெல்லாம் எப்படி பாக்குறது ராசு?
ஏன்பா முனிசு, ராசுக்கு வேலை தெரியாத மாதிரி பேசுற? எம்புட்டு காலமா பண்ணையார் வீட்டுல வேலை பார்த்திருக்கான். செய்வான்ப்பா, நல்லா வேலையும் செய்வான். இப்படிலாம் பேசாத.
சிவகாமிக்கா, நான் ஒன்றும் குத்தமா சொல்லல, பண்ணையார் வீட்டுல எம்பிட்டு வேணா பவுசா இருந்திருக்கலாம், இது என் இடம், வேலை பார்த்து தானே ஆகணும். எப்பா முனிசு, நான் பாக்குறேன்ப்பா, பாக்குறேன், நான் சொல்றேன், பாக்குறேன் பாக்குறேன். இங்க பாருப்பா ராசு, நீ எப்படி வேணா அங்க பவுசா இருந்திருக்கலாம் சரியா? உன்னை எப்படி வேணா நடத்திருக்கலாம், இல்ல வேலை வாங்காம கூட சம்பளம் கொடுத்துருக்கலாம். எனக்கு வந்த வேலை தான் ஃபர்ஸ்ட் முக்கியம் சரியா? வேலைக்கு அப்புறம் தான் மத்த எல்லாத்தையும், புரியுதா?
இது ஒண்ணும் உங்க சொந்த இடம் கிடையாது சரியா? வேலை பார்த்தாதான் காசு சொல்லிவிட்டேன்.
ஏன் முனிசு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? ஆ? ராசை பத்தி உனக்கு தெரியாதா? அவன் எவ்வளவு நல்லா வேலை பாப்பான்னு. ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? மத்தவங்கள மாதிரி நினைக்காதப்பா முனிசு.
சிவகாமி அக்கா, நான் மத்த இடத்துல வேற மாதிரி இருப்பேன் சரியா? இப்ப எனக்கு தொழில்னு வந்துட்டா எல்லாம் சமம் தான் சரியா? அதனால ராசன் எனக்கும் தெரியும் தான். இருந்தாலும் என் இடத்துக்கு வேலைக்கு வந்துட்டா எல்லாம் எனக்கு அடியில தான், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஒழுங்கா வேலையை பாருங்க.
ஏங்க ஏங்க.
அட லதா வா, வாமா வா வா. இந்த பாரு, உன் புருஷன் இன்னும் வேலையே ஒழுங்கா செய்யல. கரெக்டா நேரத்துக்கு சோறு கொண்டு வந்துட்டியே, பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த முனிசு ஒருத்தன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கான்.
என்னப்பா ராசு, கரெக்டா வயிற்றுக்கு வஞ்சரம் வைக்காம இருக்கியே. உன் பொண்டாட்டியும் சரியான ஆளுதான், வேலை பாக்குறியோ இல்லையோ சோறை கொண்டு வந்து ரொப்பிரும் போல வயித்த. சரி சரி, சாப்பிட்டு வேலையை பாருங்க போங்க. லதா, நீ எதுக்குப்பா இங்க வந்த?
லதா, நீ எதுக்குமா வந்த? இந்த முனிஸ் அப்படிதான், அவன் பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காத சரியா?
என்ன சிவகாமி அக்கா இப்படி பேசுறாரு? மனசே ஒப்பல. என் புருஷன் நல்லா தானே வேலை பார்ப்பாரு. என் மாமா வேலை பார்த்தா அந்த ஊரே மெச்சும். அம்புட்டு நல்லா வேலை பார்ப்பாரு. எவ்வளோ சீக்கிரம் களையெல்லாம் புடுங்குவார்னு உங்களுக்கே தெரியும்.
விடுலதா, அவனை நம்பி வேலைக்கு வந்துட்டோன்னு இப்படி பேசிட்டு இருக்கான். எல்லாம் சரியாயிடும். சரி ராசு, நீ போய் சாப்பிட்டு வா, நானும் சாப்பிட்டு வரேன்.
ஆ சரி சிவகாமி அக்கா. அடியே லதா, என்னடி ஆச்சு? எதுக்குடி இப்படி சிவிங்கி சிவிங்கி அழுகுற?
மாமா, உங்களுக்கா இந்த நிலைமை சொல்லுங்க. எம்பிட்டு வேலை பார்ப்பீங்க இழுத்து போட்டு. இப்ப கண்டவெல்லாம் உங்களை ஏசி பேசி பேசுறானே, கேட்கவே சங்கடமா இருக்கு.
அட விடுடி, இதுக்குதான் நீ அழுவுறியா? என்ன பண்றது, வேலைக்காக வந்துட்டா முதலாளி நாலு ஏச்சு பேச்சு பேசதான் செய்வாங்க. அதனால இப்ப என்ன நம்ம குறைஞ்சிடவா போறோம்?
இல்ல மாமா, உங்களுக்கு அந்த நிலைமை, இந்த நிலைமையில உங்களை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு. அந்த பண்ணையார் வீட்டுல வேலை பார்க்குற வரைக்கும் மரியாதையா இருந்தோம். இப்ப பாருங்க, இந்த முனிசு நேத்து முளையில பொழைச்ச காலம் எப்படி பேச்சு பேசுறான் பாருங்களேன் உங்களை.
அடியே லதா, அதான் சொல்றேன்ல, அவன் முதலாளி, இப்ப நான் தொழிலாளி, அப்படிதான் பேச செய்வாங்க. முதல்ல சோத்த குடு, பசிக்குது.
இல்லைங்க, நமக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு, இப்ப அதுவும் போயிடுமோன்னு பயமா இருக்குங்க. ஏதோ சொந்த தொழிலை பொழிச்சு மான மரியாதையோட இருந்துக்கலாங்க. இந்த வேலையெல்லாம் வேணாம், நம்ம இட்லி கடையிலே வச்சு வியாபாரம் பார்த்துக்கலாம். நீங்க வந்துருங்க.
அடியே பைத்தியக்காரி, இட்லி கடை வியாபாரம் என்னடி பத்தும்? அது இசை இருக்கா, அவளை கரை சேர்க்கணும், வீட்டை மீட்கணும், எம்பிட்டு வேலை இருக்கு. நான் வேலை பார்த்தாதாண்டி எல்லாம் முடியும். இதுக்கெல்லாம் போய் கண் கலங்கலாமா கண்ணத்தோட?
இல்ல மாமா, இவெல்லாம் ஏச்சு பேச்சு பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி பேசுறானே, நன்றி கெட்டவன். ஒரு காலத்துல நம்ம கிட்ட எப்படி கெஞ்சினா சொல்லுங்க. அந்த விவசாயம் பண்றதுக்கு என்ன உரம் போடணும் என்ன போடணும்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினால.
அடியே, இந்த உலகத்துல முன்னேற வரைக்கும் தான் அடுத்தவன உதவி தேவைப்படும்டி. முன்னேறி போயிட்டோம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதானடி இந்த உலகம். விடு விடு, நம்மளால நாலு பேர் நல்லா இருந்தா சரி. சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல மாமா, வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும்.
சரி சரி, நீயும் சத்த சாப்பிடு.
இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுங்க. நான் வீட்டுல கஞ்சி ஆக்கிட்டு வந்திருக்கேன், கஞ்சி குடிச்சுக்குவேன்.
ம் சரி சரி, சீக்கிரம் சாப்பிடணும். இந்த பாரு எவ்வளவு வேலை இருக்குன்னு.
பாவம் இந்த மனுஷன் நம்ம வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு. வெயில்லையும் மழையிலையும் எல்லாம் இந்த தமிழ் செல்வியாத வந்துச்சு. ஒழுங்கா அங்க ராசா மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தாரு, எல்லாம் போச்சு.
ஏ சுஜி, ஏ சுஜி நில்லுடி. ஏய் இசை, என்னடி சொல்லுடி. ஆமா, நீ ஏன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல இசை? இல்லடி சுஜி, கால் சுளுக்கிக்கிச்சு. அப்புறம் எங்க அப்பா இதான் நீ விட்டாங்க, அதான் வரல, வீங்கி இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஓ சரி சரிடி. ஏய் இசை, என்னடி அப்படி பாக்குற? ஏய் சுஜி, அங்க பாரேன். என்னடி இசை? ஏய் மாங்காய் முரண்டி, அங்க பாரு மாங்காய் எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்குல. ஆமாண்டி இசை, பார்க்கவே அழகா இருக்குல. ஏய் சுஜி, மாங்காய் அடிச்சு சாப்பிடலாமா? அடி போடி இசை, மாட்டினா அம்புட்டு தான். அங்க யார் இருக்கா தெரியுமா? அந்த டில்லி கிழவி இருக்கு. அது டில்லி கிழவி வீடாடி? ஆமா, அதுதான் டில்லி கிழவி வீடு. மாட்டினா அவ்வளவுதான், தோலை உரிச்சு தொங்க விட்டுரும். ஏ சுஜி, எனக்கு ஆசையா இருக்குடி. ம், வாயெல்லாம் ஊறுதுடி. வாடி வாடி, யாருமே இல்ல, ஒரு மாங்காய் மட்டும் பறிக்கலாண்டி சுஜி. ஐயோ நான் வரலடி, எனக்கு பயமா இருக்குடி இசை, நீ வேணா போ. சரி சரி, நான் போறேன், நீ கீழே நில்லு, நான் மாங்காய் பறிச்சு தூக்கி போறேன், நீ உன் பாவாடையில புடிச்சுக்கோ, சரியா? மரத்து மேல ஏற போறியா? நீ மாட்டிக்காதடி, வேணாண்டி. அடிச்சி வாடி சுஜி. ஐயோ, இந்த இசையை வேற பார்த்தது தப்பா போச்சே, இன்னைக்கு என்ன பிரச்சனை உண்டாக்க போறாளோ. ஐயோ. ஏ சுஜி வாடி. ஏ சுஜி ரெடியா? நான் மரத்து மேல ஏற போறேன். எனக்கு என்னமோ பயமா இருக்கு இசை, என்னமோ பண்ணு. ஏ சுஜி ரெடியா இரு, நான் பறிச்சு போடுறேன், புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. சரி சரி போடு. புடி புடி புடி. ஏய் எப்படி அவ மாங்காய் பறிச்சு போடுறது? இந்த வரேன் வரேன். ஐயோ, அந்த டெல்லி கிழவி சவுண்ட் கேக்குது, நான் ஓடிடுறேன்ப்பா. அடியே சுஜி நில்லுடி நில்லுடி, என்னை இறக்கி விட்டு போடி, இறங்க தெரியலடி, நில்லுடி. இந்த வாரேன் வாரேன், எந்த சிரிக்கின்னு தெரியல, மாங்காய் பறிக்க வந்துட்டாளுங்க திருட்டு கழுதைய. வரேன் வரேன். அடி போடி, நீ எங்கேயோ கடந்து சாவு, எனக்கு தேவையில்லை. அந்த டெல்லி கிழவி வந்து என்ன கொன்றும், நான் ஓடிடுறேன்ப்பா. ஐயோ, மாங்காய் காய்ச்சப்பட்டு மரத்து மேலே மாட்டிக்கிட்டோமே. அடி எவடி எவ சிரிக்கி மாங்காய் பறிச்சு போட்டிருக்காங்க பாரு, மரத்து மேல எவடி இருக்கிறது? எவடி அது? ஏய் நீ அந்த லதாவோட மவ தானே சின்னவ? ஆமா பாட்டி ஆமா, தெரியாதனமா மரத்து மேல ஏறிட்டேன். காக்கா விளையாட வரியான்னு கேட்டுச்சு, அதான் மரத்து மேல ஏறினேன். அடியே என் காதுக்கே பூ சுத்துறியா? காக்கா ஒண்ணு விளையாட கூப்பிட்டுச்சா, மாங்காய் திருடிட்டு கழுத முத இறங்குடி இறங்குடி. ஐயோ கிளவி வேற கொடையோட நிக்குதே, அடிச்சு சாத்தி வச்சுனா என்ன பண்றது? இறங்குடி, இல்ல உன் ஆத்தக்காரிட்ட வந்து உனக்கு சூடு வைக்க சொல்றேன். திருட்டு மாங்கா திருட்டு மாங்கா கேக்குதா உனக்கு? இறங்குடி. பாட்டி திருட்டு மாங்கா தான் ருசியா இருக்கும், அதனாலதான் வந்தேன். ருசி கேக்குதா ருசி? இங்க வா நான் காட்டுறேன் உனக்கு ருசி எப்படி இருக்கும்னு. ஐயோ இந்த டில்லி கிளவிட்டு வந்து எஸ்கேப் ஆக ஆகணுமே. பாட்டி பாட்டி அங்க பாருங்க வெள்ளை காக்கா. அடியே சிரிக்கி சிரிக்கி ஓடிட்டா பாரு, வெள்ளை காக்கான்னு என்னையும் ஏமாத்திட்டு ஓடுறா. சரி சரி, ஓசிலே மாங்காய் பறிச்சு கொடுத்துட்டாளுங்க, அதுவும் நல்லதுக்கு தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி என்ன கலர் வண்டியை ரிப்பேர் பார்த்து கொண்டிருந்தான்? மறுபடி சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டி என்ன கலர் வண்டியை ரிப்பேர் பார்த்து கொண்டிருந்தான்? உங்க பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு காதலுக்கு சீஃப் கெஸ்டா வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு அஞ்சு பேருக்காவது நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க கருத்துக்களையும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய், லவ் you all.